சின்னம் தான் பார்த்து நாங்கள். இது என்ன விலை வரும் அண்ணா? இந்த பெருசு
இது வந்து ஒரு அடி சில வரும், 90,000 ரூபா அப்படி வரும்.
90,000 ரூபா வரும்.
ஓ, ஃபுல்லாக பித்தளை.
ஃபுல்லாக பித்தளை.
வெயிட்டு தூக்கி பார்த்தீங்கன்னா தெரியும்.
தூக்கி பார்ப்போம் இருக்கா? ஆமாம், வேண்டாம். இது என்ன விலை?
தனி அது 42,000 ரூபா அப்படி வரும். கண்டி வெயிட் குறைவு.
கண்டியான.
இது வந்து வெயிட் ஆனது இங்கே தேன்
இங்கே இது வந்து கூட தனியாக அந்த கற்பூரம் ஏற்றுற மட்டுமே.
தனி தனி.
அது இங்கால பார்த்தோம்னா இங்கே மூண்டு இருக்கிறது என்ன?
ஓ,
அது என்ன மாதிரி என்ன?
குத்துலக வந்து 6 அடி.
6 அடி. என்ன விலை சொல்லலாம்?
அது இங்கே தேன் வந்து 90,000 ரூபா அப்படி வரும். 37 கிலோ வரும்.
37 கிலோ.
அது கிலோவுக்கு தான் வரும்.
கிலோவுக்கு தான் வரும். ஓகே, இந்த சைஸ் என்ன?
ஓ, 500 ரூபா குறைச்சி போடுவோம்.
இது 32,500. ஆ ஓகே. இது பெருசு கொஞ்சம் நல்லா வெயிட்டாக இருக்கும். இது என்ன விலை வரும் அண்ணா? இதில் நிறைய எண்ணெய் விடலாம். இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு ஆழமாக இருக்குது.
இது ஒரு 9,000 ரூபா வரும் இந்தியன் தானே.
1.5 இன்ச்சு ஆழத்துக்கிட்ட இருக்கும்.
இது வந்து ஒரு 6,000 ரூபா வரும் இந்தியன். எல்லாம் ஃபினிஷிங்கும் நல்லா இருக்கும்.
ஆ, இந்தியன் ஃபினிஷிங் செமையாக இருக்குது.
இது வந்து நார்மலாக இருக்கும்.
இதில் வந்து இது நார்மலாக இருக்குது. இது வந்து இங்கே என்ன இது நார்மலாக இருக்குது.
இங்கே தேன்.
இது கொஞ்சம் இதாக இருக்குது. என்ன பிரச்சனைண்டா, அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி இந்த காணொலிக்காண்டு எங்கே வந்திருக்கிறோம் என்றால் ஒரு பித்தளை சாமான்கள் விற்கிற கடைக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பித்தளை சாமான்களோட உள்ள வந்து அந்த ஃபேன்சி பொருட்கள் எல்லாம் விற்கணும். நாங்கள் அதை தான் பார்த்துக்கொள்ளலான்னு வந்திருந்தான். ஏன்னா அவரால் வந்து கொமெண்டில் கேட்டுருந்தவங்க இந்த பித்தளை பொருட்கள் இந்த விலைகள் அதில் காட்டிக்கொள்ள சொல்லி அதுக்காக தான் வந்திருந்தாங்க. இப்போ இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தோம் என்றால், அதாவது வந்து சத்திர சந்தை, அந்த சிக்னல் சந்தையிலேருந்து அப்படியே நாங்கள் KKS ரோட்டில் வர்றோம். KKS ரோட்டில் வரைக வந்து ஆசீர் வணிக நிலையத்துக்கு முன்னால் நேர் இதில் வந்து ஜெயலக்ஷன் ஒரு கடை ஒன்று இருக்குது. அந்த கடைக்கு தான் நாங்கள் வந்து நாங்கள் அதாவது வந்து அன்னை நாகா ஃபுட் சிட்டி அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கு அப்படியே பக்கத்தில் இங்கால இருக்குது. இப்போ நாங்கள் உள்ளே போய் அண்ணாட கதைச்சு என்ன மாதிரி பித்தளை சாமான்கள் இருக்குது, அதாவது வந்து இதை வந்து நாங்கள் வீட்டு தேவைக்கும் பாய்க்கக்கூடிய மாதிரி இப்போ செம்புகள் அதெல்லாம் இருக்குது. அதை விட கோயில் தேவைக்கு பாய்க்கக்கூடிய சிலைகள், அந்த குத்து விளக்குகள் அதெல்லாம் இருக்குது. இங்கே முன்னுக்கு பாருங்க, அதெல்லாம் இருக்குது. நாங்கள் போய் விலைகளை கேட்டுக்கொள்ள போகிறோம். மற்ற வந்து இந்த கடையின் ஃபோன் நம்பர், மற்ற லொக்கேஷன் அதில் நான் கேட்டு உங்களுக்கு போட்டுக்கொள்கிறேன். மற்ற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க நாங்கள் காணொலிக்க போவோம். ஓகே, நாங்கள் இப்போ கடைக்குள்ளே வந்துட்டோம். எங்கள் அண்ணா நிற்கிறோம். வணக்கம் அண்ணா, உங்களோட பெயர்?
வணக்கம் திலக் சார்.
இந்த கடை திறந்து எவ்வளோ காலம் அண்ணா?
ஒரு 6 மாதம் ஆகுது.
6 மாதம் ஆகுது. ஓகே, இப்போ வந்து இங்கே என்னென்ன வகையான பொருட்கள் எல்லாம் விற்கிறீங்க நீங்கள்?
பித்தளை சில்வர் இருக்குது, ஒரு cosmetic item Covering.
சில்வர் இருக்குது, cosmetic. Okay, இதெல்லாம் இருக்குது. இப்போ இங்கால பார்த்தோம்னா பித்தளை ஐட்டங்கள் இங்கால நிறைய ஃபுல்லாக அப்படியே லைனுக்கு இருக்குன்னு ஒன்றுட விலையிலும் பார்க்கலாம் அண்ணா.
ஓ ஓ,
இப்போ இதில் பார்த்தோம்னா இப்போ முதலாவது இங்கே விளக்கு தொங்குது. இப்போ இந்த விளக்குகள் என்ன பேர் சொல்கிறேன்னா இது?
இது தூண்டாணி விளக்குன்னு சொல்கிறது.
ஆ, தூண்டாமணி விளக்கு. 2 சைஸில் இருக்குன்னு,
இல்லை, இதில் 4-5 சைஸ் இருக்குது. இது ரெண்டாம் சாம்பிள் குளிக்கு
4 சைஸ். ஆ, சாம்பிள் இப்போ இது என்ன விலை வரும்? சின்ன என்ன விலை வரும்?
சின்ன ஒரு 6,000 ரூபா அப்படியே வரும் இது.
6,000 ரூபா வரும்.
ஓ, பெருசாக 5 மேட்ச் வச்சதுக்கு ஒரு ப்ரைஸுக்கு இருக்குது.
பெருசுண்டா 5 இப்போ இது இப்போ வீடுகள்லேயும் பாய்க்கிறீங்களா இல்லை கோயிலில் மட்டும்தானே?
இது கூடுதலாக கோயிலெலாம் பாவிக்கணும்.
கோயில்கள் பார்க்கலாம். ஓகே, மற்ற இது இந்த இது வந்து அப்படி லைனு குத்து விளக்கு அப்படியே லைனுக்கு தொங்குறேன்.
இது சர விளக்குன்னு சொல்கிறது.
என்ன விளக்கு?
சர விளக்கு.
சர விளக்கு.
ஓ, இது ஒவ்வொரு விளக்கும் ஒரு விலையில்.
இது என்ன விலை வரும்?
அது நாங்கள் சாம்பிளுக்காண்டி கொழுவிட்டேன்.
ஆ, ஒரு விளக்கு. அட, இது வந்து ஒரு விளக்கு தான் கொண்டே கொள்ளுறேன் நான் நினச்சேன் அப்படியே லைனே கொள்ளுறேன் அப்படின்னு கொள்ளுறேன்.
ஓ, இல்லை, அப்படியும் கொழுவுவாங்க. நாங்கள் சாம்பிளுக்கு சைஸ் வச்சுருக்காண்டி.
ஆ, சாம்பிள் சைஸ் கொள்ளிருக்கிறேன். இப்போ இதில் தனியாக ஒன்றும் வாங்கலாம், தனியாக ஒன்றும் வாங்கலாம்.
ஓ, தனி ஒன்று தான் ப்ரைஸ் போட்டிருக்கோம்.
ஓகே. ஆ ஓகே, இதில் அடிச்சிருக்கேன்னு.
ஓ,
ஓகே, 4,400 ரூபா, மற்ற 3,900 ரூபா, அங்கே 3,200 ஒன்று சின்ன சின்னாக விலை குறைஞ்சுன்னு போகும்.
ம்,
மற்ற வந்து இப்போ இந்த கடை உங்கள்கிட்ட இந்த இங்கே மட்டும் தான் இருக்கா இல்லாட்டி வேறு கடையும் உங்களுக்கு இருக்கா?
இல்லை, பக்கத்தில் கோயில் பக்கத்தில் ஒரு கடை இருக்குது.
ஆ, இங்கே அந்த அன்னை நாகா பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது.
ஓ,
ஆ, அதில் அதுக்கு என்ன பேர்?
அதுக்கும் இதே பேர் ஜெயலட்சுமி தான்.
ஜெயலக்ஷன் தான் பேர். ஓகே.
கிளிநொச்சியில் ஒன்று.
ஓகே, கிளிநொச்சியில் ஒன்று இருக்குது. மற்ற வந்தோன்னா இப்போ இதில் அந்த இப்போ நாங்கள் நிறைய பொருட்கள் இருக்குது தானே. இப்போ இதில் வந்து இது என்னது?
இது வந்து அடுக்கு தீபம்னு சொல்கிற கோயிலில் யூஸ் பண்ண.
இந்த கோயிலில் காட்டுற தெய்வம் என்ன? ஓகே, இந்த தேர்கள் எல்லாம் வேறு சுற்றி காட்டுவினம். இது என்ன விலை வரும்?
இது வந்து 8,000 லட்சம் வரும்.
8,000 லட்சம் வரும்.
3 அடுக்கு. இதில் 5 அடுக்கு இருக்குது.
ஓகே, 3 அடுக்கு. 5 அடுக்கு. 5 அடுக்குண்டா இதா?
இல்லை இல்லை, இங்கே மேலே இருக்குது.
அங்கே இருக்கா? ஓகே, அதில் நாங்கள் கடைசியாக பார்ப்போம்.
ம்.
அது என்ன விலை வரும் 5 அடுக்குண்டா?
அது இந்த 14,500 அப்படி வரும்.
14,500 ரூபா வரும். ஓகே, இப்போ இங்கால பார்த்தோம்னா இங்கால இன்னொரு தீபம். நிறைய வந்து இதுகள் கூட கோயிலில் தான் பாவிக்கிறேன்.
ஓ, கோயில்
ஏன்னா இது நான் பார்த்துருக்கேன். அந்த ஒவ்வொரு வகையான அந்த தீபங்கள் காட்டுக்கு அந்த கூட வந்து கொடியேற்றங்கள் அதில் எல்லாம் நிறைய தீபங்கள் காட்டுவினோம்.
கோயிலில். ஓ,
ஓகே, இது வந்து எவ்வளோன்னா 11,000 ரூபா அப்படி வரும்.
11,000 ரூபா அப்படி நாங்கள் கொடுப்போம்.
ஓகே, இப்போ வந்து இப்போ ஒரு கோயில் ஒன்று புதுசாக கட்டின ஒன்று வைப்போம், அதில் வந்து நிறைய தீபங்கள் வந்து வாங்கணும் தானே.
ஓ
இப்போ சகல சாமானும் உங்கள்கிட்ட எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ, பித்தளை ஐட்டம்.
எல்லாம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இங்கால பார்த்தோம் என்றால் இது அந்த தாம்பூலம் தானே?
இது காளாஞ்சி. காளாஞ்சி
காளாஞ்சி, பேர்கள் எல்லாம் தெரியாது. ஓகே, இதில் வந்து அந்த தேங்காய் வச்சு பிடிச்சி கொண்டு போகிறேன் என்ன.
தேங்காய் வச்சு.
இது என்ன விலை வரும்?
இது வந்து இங்கே தேங்காய் கொஞ்சம் ப்ரைஸ் கூட வெயிட் ஆனது.
வெயிட்டானது
இது 6,000 ரூபா அப்படி வரும்.
6,000 ரூபா வரும். இது வந்து இது சின்ன என்ன அதில்?
இது சின்ன.
ஓகே, இது வந்து 4,250 தானே?
ம்.
ஓகே, இதில் வந்து நிறைய சைஸ்கள் இருக்குது. மற்ற இங்கால
சைஸ். அது சாமி முடியாது, சாமிக்கு மேலே வைக்கிற முடி.
சாமிக்கு மேலே வைக்கிறேன். ஓகே, இது என்ன விலை வரும்?
இது வந்து 6,000 ரூபா வரும்.
6,000 ரூபா போடலாம். ஓகே, இந்த சாமி முடியிலேயே ஒவ்வொரு நிறைய சைஸ் இருக்குது.
சைஸ் இருக்குது.
சின்ன சாமின்னா இது சின்ன இதுகள் வைக்கலாம்.
ஓ
ஒன்றுக்கும் ஒரு சைஸ் இருக்குது. இந்த முத்துகள் எல்லாம் வச்சு இருக்குது. இப்படி நாங்கள் கீழே பார்த்தோம் என்றால் சாமி சிலைகள் இருக்குன்னு. இது அந்த வீட்டை வச்சு வழிபடுறதா?
ஓ, வீட்டிலேயே சில பேர் வைக்கிறத.
ஓகே, இதில் வந்து எல்லா சாமி சிலையும் இருக்குண்ணே.
ஓ,
பார்த்தோம்னா பிள்ளையார் முதலாவது பிள்ளையார் சிலை. இது என்ன விலை வரும் அண்ணா பிள்ளையார் சிலை?
பிள்ளையார் வந்து இது அந்த சைஸ் வந்து 32,500 வரும் பித்தளை. இது ஓ 500 ரூபா குறைச்சி போடுவோம்.
இங்கால இருக்கு என்ன இதுக்கு இந்த சைஸ் என்ன? இது 32,500. ஓகே, இது என்ன விலைன்னா 20.
6,750 குறைச்சி போடுவோம் டிஸ்கவுண்ட்.
ஓகே, இதில் வந்து நீங்கள் யோசிக்கிறீல்ல உள்ளே வந்து கோதா போகும்போது சும்மா வெயிட் நல்ல வெயிட்டாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ நிற்குமோ அப்படின்னு நிற்கும் என்ன.
ஓ,
இப்போ இங்கால பார்த்தோம் என்றால் சின்ன சின்ன சிலைகள் இருக்குது. பிள்ளையார் சிலை மற்றது இங்கால இது என்ன சிலை? இது என்ன சாமி?
இது வந்து வராகி அம்மன் சொல்கிறது.
வராகி அம்மன். ஓகே, இது என்ன விலை வரும் அண்ணா?
இது 9,000 ரூபா அப்படி போடுவோம்.
9,000 ரூபா அப்படி வரும். இதில் வந்து சில பேர் வந்து வீட்டை சாமி சிலைகள் வச்சு கும்பிட்றாக்களும் இருக்கணும்.
எல்லாம் பித்தளை.
இங்கே பார்த்தீங்கன்னா இதில் சின்ன சிலைகளும் இருக்குது. பெரிய சிலை வாங்க தேவையில்லைன்னா சின்ன சிலைகளும் இருக்குது.
சின்ன
இதில் நிறைய சிலைகள் இருக்குது. ஒன்னோட பேர்களும் எனக்கு உண்மையிலே தெரியாது. இதில் கொமெண்டில் பார்த்தா நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம் என்ன மாதிரி. இப்போ இதில் இப்போ ஆரம்ப விலை என்னன்னு சொல்லலாம். இப்போ சின்ன சிலை அதில் இருந்தால்
அது 1500லேருந்து இருக்குது சின்ன சைஸ்.
1500. சின்ன சிலையே நல்லா வெயிட் நிற்குது தானே.
ஓ ஓ
ஃபுல்லாகவே அந்த பித்தளை இதில் செய்தானே. இதில் வந்து ஒவ்வொரு விதமான அம்மன்கள் இந்த சிலை. இதில் வந்து அந்த அந்த நாகம்மான்ற சிலை தானே இது என்ன?
ஓ,
இந்த பாம்பு வச்சு அதுலேயும் வித்தியாசமாக உள்ளே எல்லாம் இருக்கு என்ன.
சைஸ் இருக்குது அதுலேயும்.
ஒவ்வொரு சைஸ்லேயும் ஒரு சிலை இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு சிலைகள் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து வாங்கலாம். அப்படி நாங்கள் கீழே பார்த்தோம்னா இது செம்பு தானே.
ஓ,
இது இந்த கால் வச்சு தானே?
இது கோயிலுக்கு தான் கூட யூஸ் பண்ணுவாங்க.
ஆ ஓகே.
வெயிட்டானது.
ஓ வெயிட்டாக இருக்குது. இது என்ன விலை வரும் அண்ணா?
இது வந்து 5000 ரூபா அப்படியே போடுவோம்.
5000 ரூபா போடலாம். இது இப்படி இங்கால பார்த்தோம் என்றால் இங்கால அந்த இதில் தீர்த்தம் கொடுக்குறதானே என்ன?
ஓ ம்.
இந்த ஐயர் வச்சு தீர்த்தம் கொடுக்குறோம். இது வந்து எவ்வளவு?
இது வந்து 2500 அப்படி வரும்.
2500 ரூபா வரும். இதுலேயே வந்து நிறைய சைஸ்கள் இருக்குது பாருங்க. தீர்த்தம் கொடுக்குற இதுலேயே நிறைய சைஸ்கள் இருக்குது. இப்படி எங்கால பார்த்தோம்னா இது அந்த வேண்டுதல்களுக்கு சூளம் வேல் அதுகள் கொடுக்குறது தானே என்ன?
ஓ
அதுகளுக்கு இருக்கு என்ன? இங்கால பார்த்தீங்கன்னா இதில் சூளம் இருக்குது, மற்ற வேல் இருக்குது. இதுகள் என்ன விலை இருந்தது? சின்ன நண்டா?
சின்ன சின்னண்டா பீடம் இல்லாமல் இருக்குது. அது நம்ம வெளியில இருந்து இருக்குது. இது வந்து இங்கே ஓ ஸ்டாண்ட் இல்லாமல்.
ஆ பீடம் வேண்டாம், அந்த கீழே இது இல்லாமல் என்ன? ஓகே. இது என்ன விலை வரும்?
இது என்ன 300 ரூபாலேருந்து இருக்குது.
300 ரூபாலேருந்து இருக்குது. ஓகே. இதுகள்
இது வந்து 1500 ரூபா.
1500 ரூபா இருக்குது. ஓகே. அப்படியே நாங்கள் இங்கால திரும்பி பார்த்தோம் என்றால் இது சின்ன சைஸ் காட்டினாங்க. இங்கால பெரிய சைஸ் கொஞ்சம் இருக்குது. என்ன இது?
ஓ
அதில் கொஞ்சம் பெருசு. இதுகள்
பெருசும் இருக்குது. 6 அடி அது.
ஓகே. இது 6 அடி அதுகள் இருக்குது. இங்கால பார்த்தோம்னா இஞ்சி இருக்குது 6 அடி. நான் இது இந்த பெருசாக வெயிட்டுன்னு வேறு தானே?
இது வந்து கண்டியான் இங்கே தேன்.
ஆ இங்கே தேன்.
இதிலே இந்தியன் இருக்குல்ல, இதெல்லாம் சரியான வெயிட். சின்னதான் ஆனால் வெயிட்.
அட இதிலும் பார்க்க இது வெயிட்டாக இருக்கு என்ன?
இது கண்டி, அது இந்தியன்.
ஓகே. இது என்ன விலை வரும் அண்ணா?
இது வந்து 9500 ரூபா, 8000 ரூபா அப்படி போடும்.
8000 ரூபா போடுங்க. இது
இது வந்து இதுவும் 8000 ரூபா வரும்.
8000 ரூபா வருமா? ஓகே. ஆனால் இதில் அந்த செய்கிற இடம் வித்தியாசம் என்ன?
வெயிட் வித்தியாசம். ஓ இது கண்டி, இது இந்தியன்.
இந்தியன் டேம் இங்கே தேன். ஓகே ஓகே. இப்போ அங்கால பார்த்தோம்னா நிறைய இதுகள் இருக்குது. இப்போ நீங்கள் நேர்த்திக்கடன் வச்சு அதில் கொடுக்குறாண்டா இதில் எடுத்து கொடுக்கலாம் என்ன?
ம்.
கீழே பார்த்தோம்னா குத்து விளக்கு, பித்தளை குத்து விளக்கு என்ன? இந்த பித்தளை குத்து விளக்கு சின்ன சைஸ்ண்டா எங்கே இருக்குது?
ஓ
இங்கே இருக்கு என்ன?
ம்.
இதில் என்ன விலை வரும் அண்ணா?
சின்னன் வந்து 650 ரூபாலேருந்து இருக்குது.
ஆ இது 650.
ம்.
ஓகே. இப்போ இதுகள் அந்த கூட இந்த கல்யாண வீடுகளுக்கு வாங்குறவை அந்த கிஃப்டாக கொடுக்குறதுக்கு என்ன?
கிஃப்ட்டு
ஓகே.
கிஃப்ட்டுக்கு என்னென்னா
இப்போ இதில் வந்து ஒரு தொகையாக வாங்கலாம். இப்போ ஒரு கல்யாண வீடுல இப்போ என்ன 200 பேர் 300 பேருக்கு வந்து கொடுக்க வாங்கலாம்.
ஓ ஓ
ஓகே. இதில் வந்து சின்ன இருக்குது. அப்படியே எங்களை கீழே பார்த்தோன்னா இது நாங்கள் வீடுகளுக்கு பாய்க்கிறேன்.
ஓ
இப்போ இது வந்து இப்போ ஜோடியாக எடுக்கலாம் நாங்கள். ரெண்டு ஒன்று தனித்தனி விலை தானே என்ன?
இது தனித்தனி இல்லையோ?
இது என்ன விலை வரும்? ஒன்று
இது வந்து 3500 அப்படி வரும்.
3500 ரூபா வரும். இப்போ ரெண்டு மண்டா இப்போ 7000 ரூபா வரும்.
ம். ஓ சோடியா
7000 ரூபா வரும். இதில் ஒரு சைஸ் இருக்குது. இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த சைஸில் பார்க்க இது கொஞ்சம் சின்ன என்ன?
சின்ன.
இது என்ன விலை வரும் என்ன?
இது வந்து 2500 வரும்.
2500 ரூபா வரும். இப்போ அந்த வீடுகளுக்கு சில பேர் வாங்குறதா இருந்தால் இதை வாங்கிக்கொள்ளலாம். இப்போ இங்கே நாங்கள் திரும்பி பார்த்தோம் என்றால் இங்கால பெரிய சைஸ் கொத்துலகு இருக்குது. பார்த்தீங்கன்னா இதில் இது கொஞ்சம் அதில் பார்க்க பெருசு நல்ல வெயிட்டாகவும் இருக்குது என்ன?
ஓ
இப்போ இது வந்து எவ்வளோ வரும் அண்ணா?
இது 14,000 அப்படி வரும். இந்தியன் இந்தியன்
14,000 ரூபா வரும். இந்தியன் ஓகே. அதெல்லாம் நல்ல வெயிட்டாக இருக்குண்ணே. மற்ற இதில் வந்து என்ன கூட நாங்கள் அந்த சில்வரில் பார்க்கிறோம் பார்க்க பித்தளை என்ன அந்த எண்ணெய் நிற்கிறது கூட இருக்கும் என்ன? அதில் கலட்டி காட்டுறோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் நிற்கிறது கூட இருக்குது. நிறைய எண்ணெய் விட்டு ஏற்றி விட அந்த அணையாமல் இருக்கிறதுக்கு இதில் பாய்க்கலாம் என்ன.
ஓ
இந்த சில்வரில் அந்த பெருசாக அப்படி வேறு இல்லை, அந்த தட்டையாக வச்சிருவாங்க.
தட்டம் தட்டம்.
பித்தளை நல்லா இருக்கும். சின்ன விளக்குலேயே நல்ல இதாக இருக்கும். நாங்கள் பார்க்கலாம்.
அப்படியே அங்கால அப்படியே திரும்பி பார்த்தோம்னா இதுகள் என்னென்ன?
இது கோயிலுக்கு யூஸ் பண்ணுற தீபங்கள்.
அந்த அந்த நான் முதல் சொன்ன மாதிரி இந்த ஒவ்வொரு விதமான தீபங்கள் பாருங்க.
ஓ ஓ
இதில் வந்து அந்த இது சுமார் ரெண்டு இது வச்சு ஏற்றுறது. இங்கால கீழே பாருங்க, அப்படி நான் எடுத்து காட்டையில் இதில் பாம்பு மாதிரி வச்சிருக்குது, அது ஒரு தீபம். இப்படி அங்கால இதுகள் நாங்கள் அந்த வீட்டுக்கு பாய்க்கிறோம், வீட்டுக்கும் பாய்க்கிறோம் இல்லை, அது அந்த தீபம் கோயிலுக்கு தான் கூடுதலாக யூஸ் பண்ணுறேன்.
ஒரே தீபம் அது கூடுதலாக கோயிலுக்கு தான் யூஸ்.
இப்போ இதுகள் என்ன விலையிலிருந்து வரும் என்ன கூடுதலா?
அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது.
ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு விலை வரும் என்ன?
சைஸுகள் இருக்குது, ஒவ்வொரு சைஸ், ஒவ்வொரு திரி வைக்கிறது.
1650 திரியலுக்கு ஏற்ற மாதிரி வரும். ஓகே. அப்படியே கீழே குடம், நிறை குடம், பித்தளை நிறை குடம். இது என்ன விலை வரும் அண்ணா?
இது வந்து ஒரு 10,000 ரூபா வரும். ஒர்க் பண்ணது.
10,000 ரூபா வரும். இதுதான் பெரிய சைஸா?
இல்லை, இதை விட பெருசு.
இதை விட பெருசாக இருக்கு என்ன? ஓகே.
இது ஒர்க் பண்ணது பிளேன் கூட.
ஒர்க் பண்ணது. ஓகே. பிளேனும் இருக்கு என்ன?
ம்
பிளேன் என்ன விலை? இது மக்கள் விலை குறைவாக இருக்குமா பிளேன்?
இது வந்து சேம் ப்ரைஸுக்கு தான் வரும். இது கொஞ்சம் வெயிட் ஆனது, அதை விட இது கொஞ்சம் வெயிட்.
ஓகே. வெயிட்டாக இருக்கும். இதை விட இது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கு என்ன? இதுக்கு செய்கிற இடம் வித்தியாசப்படுமா?
இல்லை, எல்லாமே இந்தியன் தான்.
இந்தியன் தான். ஓகே. இப்போ வந்து எங்கெங்கே இந்த வெறும் அண்ணா இந்த கூட இதுகள் சாமான்கள், பித்தளை சாமான்கள் கூட உங்களுக்கு
இது கூட எங்களுக்கு இந்தியாவிலேருந்து தான் வருது.
இந்தியாவிலேருந்து தான் வர கூட. இந்தியாவிலேருந்து வர்றது நல்ல வெயிட்டான சாமான்களாக இருக்கும். அப்படியா?
வெயிட்டானது வேறு அந்த ஃபினிஷிங் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஃபினிஷிங் நல்லா.
சிலையில் அதெல்லாம்.
Okay okay. சரி, நாங்கள் கீழே விளக்க பார்த்தோம். இதில் எடுத்துக்காட்டில் நாங்கள் நிறைய வகையான விளக்குகள் இருக்குது. அதை விட பெரிய குடங்கள் எல்லாம் இருக்குது. நீங்கள் தேவையாண்டா வாங்கலாம். அப்படியே இங்கால நாங்கள் வந்தோம் என்றால் காமாட்சி விளக்கு சின்ன சைஸ்லேருந்து தொடங்கினோம் என்றால் இதுகள் என்ன விலை வருமாண்ணா? சின்ன சைஸ்
சின்ன சைஸ் வந்து இது ஒரு 350 ரூபாலேருந்து இருக்குது.
350 ரூபா இருக்குது. ஓகே, 350, இது 690 ரூபா அப்படி இருக்குது. இதுகள் தான் இந்த கூட கொடுக்குற வேணும் கிஃப்ட்டு கொடுக்குற.
கிஃப்ட்டு கொடுக்குறாங்க.
ஏன்னா அநேகமாக வந்து இந்த குத்து விளக்கு பார்க்க காமாட்சி விளக்கு கொடுக்குற கூட இருக்கும்.
ஓ
அப்படியே இதில் நாங்கள் சின்ன விளக்கு பார்த்து நாங்கள் ஒரு சைஸில் விளக்கு வருது. அப்படியே இது பெரிய விளக்கு இருக்குன்னு பெருசு கொஞ்சம் நல்லா வெயிட்டாக இருக்கும்.
ஓ
இது என்ன விலை வருமண்ணா? இதில் நிறைய எண்ணெய் விடலாம். இப்போ உள்ள பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு ஆழமாக இருக்குது.
இது ஒரு 9,000 ரூபா வரும்.
1.5 இன்ச்சு ஆழத்துக்கிட்ட இருக்கும்.
இந்தியன் தான் இதுவும் ஃபுல்லாக.
இதுவும் இந்தியன் தான். 9,000 ரூபா வரும்.
ம்
ஓகே, இப்போ இந்த வந்து இந்த வீட்டில் விளக்கு ஏற்றி இருக்க நல்ல ஒரு இதாக இருக்கும்.
ஓ
இதில் எரிஞ்சவருக்கே நல்ல ஒரு லுக்காக இருக்கும். மற்ற இது என்ன விளக்குண்ணா?
இது நடுத்தரி விளக்குன்னு சொல்கிறது.
ஓகே. இது அந்த நடுவுக்கு அந்த திரியை கோத்துட்டு தண்ணி விடுறேண்ணே.
இதுலேயும் ஓ நிறைய சைஸ் இருக்குது இதில்.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா உள்ள நிறைய சைஸ்கள் இருக்குது. இதே மாதிரி இது நல்லா நின்று எரியும். என்ன பித்தளை சாமான்கள் பொதுவாகவே வந்து நின்று எரியக்கூடிய சாமான்களாக இருக்கும்.
ஓ என்ன
ஏன்னா நல்லா நிறைய எண்ணெய் விடலாம் நாங்கள். அப்படியே மேலே பார்த்தோம்னா அந்த இதுகள் இந்த குங்குமம் அதில் போட்டு வைக்கிறானே, இதுவும் விளக்கு தானே?
இல்லை, இது வந்து விளக்கு தான்.
Okay okay. இது வந்து ஒரு சின்ன காமாட்சி விளக்கு மாதிரி இது ஒரு வித்தியாசம். இதில் வாங்க சின்ன வாயொண்டு வச்சு இதாக இருக்குது. இது என்ன விலை?
50 மாதிரி இருக்குது.
இது 590 ரூபாண்ணே. அதுலேயும் வேறு சைஸ்கள் இருக்குது. இப்படி நாங்கள் மேலே பார்த்தோம்னா இருக்கிறது கற்பூரம் காட்டுறது. ஓகே, இது இங்கத்தியான்.
இது வந்து இங்கே தேன் கொஞ்சம் வெயிட்டானது.
எவ்வளோ வருமண்ணா?
இது வந்து ஒரு 2500 அப்படி வரும். இங்கே தேன் இதில்
2000. இங்கத்தியான். இப்போ இதில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இது இருக்குது. இது வேறு இடமா?
ஓ இது இந்தியன் தேன்.
இது இந்தியன். இந்தியன். இது என்ன விலை வரும்?
இது வந்து 1500 அப்படி வரும். வெயிட் குறைவு அது.
1500 ரூபா வரும். வெயிட் குறைவு. அதில் பார்க்க இது வெயிட் குறைவாக இருக்குது.
ம்
மற்ற இதுவும் விளக்கு தானே?
ஓ
இது அந்த 5 திரி போட்டு தெரியாது என்ன?
5 திரி வச்சு கிஃப்ட்டு கொடுக்கக்கூடிய மாதிரி.
ஓகே, இது வந்து கிஃப்ட்டு கொடுக்கலாம், வெட்டிங் கிஃப்ட்டு கொடுக்கலாம். இப்போ நிறைய விளக்குகள் இருக்குது. நாங்கள் இதில் பார்த்தோம்னா இதில் சின்ன சைஸ்லேயும் இருக்குது கற்பூரம் காட்டுறது. இது நல்ல வெயிட் குறைவான இருக்கும் என்ன, நிறைய இருக்குது.
வெயிட் குறைவானது.
அப்படி நாங்கள் மேலே போனோம் என்றால் மணி என்ன, இது வந்து 5000 பேர் பாய்க்கலானே.
ம். ஓ, இது வீட்டு தேவை சின்ன சைஸுகள் மேலே இருக்குது பெரிய சைஸ்.
வீட்டு தேவைகளுக்கு. ஓகே, வீட்டு தேவைக்கு பாய்க்கலாம். இதில் வந்து ஒரு சைஸ் இருக்குது. அப்படி அங்கே மேலே போனோம்னா பெரிய சைஸில் மணி இருக்குது. இப்போ சின்னண்டா என்ன விலைண்ணா?
சின்ன வந்து இது 1000 ரூபாயிலேருந்து இருக்குது.
1000 ரூபாயிலேருந்து இருக்குது. ஓகே, இதில் இது வந்து இந்த சாமியார கதவுல அந்த கொத்து வேலை செய்துட்டு கொல்லி வர்றதுக்கு.
இது வந்து கதவுகளுக்கு கொடுக்குற சாமியார் கதவுகள். ஓ
ஓகே, இது வந்து 600 ரூபாயிலேருந்து வரும். வேணா இங்கே மேலே போனோம்னா நல்ல டிசைன் செய்த மணி இருக்குது, டிசைன் ஒர்க் போட்டது.
ஓ
இது என்ன விலை வரும் அண்ணா?
இது வந்து ஒரு 6000 ரூபா வரும் இந்தியன். இதெல்லாம் ஃபினிஷிங்கு நல்லா இருக்கும்.
இந்தியன் ஃபினிஷிங் செமையாக இருக்குது.
இது வந்து நார்மலாக இருக்குது.
இதில் வந்து இது நார்மலாக இருக்குது. இது வந்து இங்கே என்ன, இது நார்மலாக இருக்குது.
இங்கே
இது கொஞ்சம் இதாக இருக்குது. என்ன பிரச்சனைண்டா இப்போ இது ஐயர் வச்சு அடிக்கதான் பிரச்சனை.
ஓ, வெயிட் கூட, அது வெயிட் கூட.
கை உழையும், வெயிட் கூட கை உழையும். ஏன்னா இப்போ நாங்கள் சின்ன வயசுலலாம் இருக்க எங்கள் கோயிலுக்கு போனால் தந்துடுவோம் நம்ம மணி அடிக்கும் கொண்டு.
ஆ
பெருசாக இருந்தால் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். இதில் வந்து இந்தியன் நல்ல ஃபினிஷிங்கோட நல்ல சின்ன சைஸ்லேருந்து இருக்கு. ஏன்னா இதில் சின்ன பார்த்தோம்னா என்ன விலை வரும்னா
ஓ, சின்ன வந்து ஒரு 3000 ரூபாயிலேருந்து 3000 ரூபாயிலேருந்து இருக்குது.
3000 ரூபாயிலேருந்து வரலாம். இப்போ இதில் வந்து ஒரு பெரிய ஒரு தொகையை அடுத்தா டிஸ்கவுண்ட் அப்படி போட்டு கொடுப்பீங்களா?
ஓ,
போட்டு கொடுப்பீங்க. ஓகே, இதுக்கு கீழே பார்த்தோம் என்றால் அந்த விபூதி தட்டுகள் என்ன, இந்த கோயிலில் விபூதி கொடுக்குற தட்டுகள் வரும். இதுகள் என்ன விலை வரும்னா
இது 3000 ரூபா அப்படியே போட்டு கொடுப்போம்.
3000 ரூபா போட்டு கொடுப்பீங்க. இதில் வந்து சில்வரும் இருக்கும்ண்ணா?
இதில் வந்து சில்வர் இல்லை, சில்வர்
சில்வர் இல்லை, இதான் பித்தளை இருக்குது. ஓகே, இதில் பார்த்தோம்னா அந்த விபூதி போடுறது, மேட்டை வந்து குங்குமம் முதல்கள் போட்டு வைக்கிற, சந்தனம் போட்டு வைக்கிற தட்டுகள் இருக்குது. அப்படி நாங்கள் இங்கால பார்த்தோம்னா மேலே வருவோம். இது அந்த தீத்தை தானே?
கெண்டி.
ஓகே, அந்த தீத்தம் கொடுக்குறவ. இது என்ன விலை வருமாண்ணா? சின்ன சைஸ் 4500 ரூபா வரும்.
இது வந்து 4500 ரூபா வரும் இந்த சைஸ்.
இதுலேயே பெரிய சைஸும் இருக்குது. இது
இது வந்து 6000 ரூபா வரும்.
6000 ரூபா வரும். இப்போ வந்து கூடனா இப்போ இது நேர்த்திக்கடனுக்கு வாங்கி கொடுப்போம்.
இந்தியன் தான் இது.
இது நேர்த்திக்கடனுக்கு இதுகளும் வாங்கி கொடுக்குறதா?
ஓ,
அதுவும் வாங்கி கொடுப்பீங்க. ஓகே, ஒருத்தர் வைக்கிற நேர்த்தியை பொறுத்து இருக்குமே கோயிலுக்கு யூஸ் பண்ணுறோம்.
கூடுதல் கோயிலுக்கு தான் யூஸ் பண்ணுறது.
ஓகே, மற்ற வந்து இங்கே பார்த்தோம்னால் அடுத்து வந்து அந்த நாகதோஷம் அதுகளுக்கு இதுகள் கூட வாங்கி கொடுக்குறோம்.
இதுதான்
ஏன்னா நேர்த்தி கூட இதுகள் யூஸ் பண்ணுற பாம்பு.
ஓ, இதான் நேர்த்தி கூட யூஸ்.
இது வந்து என்ன விலை வருமாண்ணா? சின்ன இப்போ ரெண்டு இருக்குது, ரெண்டு மேலே ஒன்று தான் விலை, தனி பீஸ் தான் ஒரு விலை.
இது வந்து 700 ரூபா இருக்குது. தனி பீஸ் தான் விலை. இதுதான் சின்ன சைஸ். சின்ன சைஸ்.
சின்ன இது என்ன விலை வரும்?
இது 400 ரூபாயிலேருந்து இருக்குது.
400 ரூபாலேருந்து இருக்குது.
ஓ
ஓகே, இந்த கூட அந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு அந்த நாகதோஷம் இருந்த கல்யாணமாக அந்த இதை கொடுக்குறேன் என்ன.
ஓ
ஓகே, அப்படி எங்கால பார்த்தோம்னா நிறைய சைஸில் இருக்குது. அப்படி நாங்கள் எங்கால பார்த்து நாங்கள் பெரிய சைஸ் ஒன்று இருக்குது.
ஓ,
இது என்ன விலை வரும்னா
இது வந்து 16,000 ரூபா வரும்.
16,000 ரூபா வரும். இப்போ இதில் வந்து அந்த ஒவ்வொருத்தட்ட ஒரு நேர்த்தியை பொறுத்து இப்போ நாங்கள் என்ன இதில் தெர்றோம்ன்றதை பொறுத்து இருக்குது.
நேற்று
ஓகே, சின்ன சைஸும் கொடுப்பினோம், பெரிய சைஸும் கொடுப்பினோம்.
சின்ன சைஸும் கொடுக்கணும்.
ஓகே, வந்து உங்களை நேர்த்தி எதுவும் இருக்குது, நீங்கள் தேடி கொண்டு வந்தால் இங்கே வந்து எடுக்கலாமே. நாங்கள் கவனமாக வைப்போம். நாங்கள் எங்களை பார்த்தோம்னா ஒரு நிறைய சிலைகள் இருக்குது. அப்படியே கீழே பார்த்தோம்னால் இதில் என்னத்தில் செய்த சிலைகள் என்ன?
இதெல்லாம் மாவுள் இது.
மாபிள்ல.
ஓ
சாய்பாபா, இது கிருஷ்ணன் தானே?
ஓ
கிருஷ்ணன், புத்தட்ட சிலை, சரஸ்வதி, பிள்ளையார், இது அனுமான் தானே?
சரி சரி. அனுமான்.
அனுமான். அப்படி நிறைய சிலைகள் இருக்கு. எங்களை பார்த்தோம்னா தெரியும். எங்களை இந்த கோமாதா தானே?
ஓ
கோமாதா சிலை, குபேரர் சிலை. குபேரர் சிலை பெருசும் இருக்கும்.
பெருசு இருந்தது எங்கள்கிட்ட இப்போ ஸ்டாக் இல்லை.
ஸ்டாக் இப்போ ஸ்டாக் இல்லை. ஓகே, நிறைய சிலைகள் இருக்குது. சிவண்ட சிலை அப்படி நிறைய இருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் வந்து கிஃப்ட்டுக்கு பாய்க்கலாம் வேணே.
ஓ
இதில் இந்த இந்த இதெல்லாம் கொடுக்குறவ, இந்த குட்டி பிள்ளை, அந்த வெத்திலே இருக்கிற மாதிரி பிள்ளையெல்லாம் கிஃப்ட்டு கொடுக்குறவ. இதில் என்ன விலை? இப்போ சும்மா நார்மலாக சொன்னோம்னா ஆரம்ப ஒரு சின்ன சின்ன பொருளோட விலையிலேருந்து பெருசுக்கு சொன்னோம்னா எவ்வளோ வரும்?
இந்த பிள்ளையர் வந்து துவைக்கணும்னா நாங்கள் ஒரு 350 ரூபா அப்படி கொடுப்போம்.
350 ரூபா அப்படி கொடுப்பீங்க. இப்போ பெருசு பெரிய சிலை இப்போ உதாரணம் இந்த கிருஷ்ணட்ட சிலை டபுளாக இருக்கிறது
அது வந்து 13 வச்சோம்.
13 சுச்சம் அப்படி வரும்.
ஓ சோக்குன்னா விலை குறைய இருக்குது. நாங்கள் இது மாவுலாம் இருக்குது.
ஆ, மாவுள் தான் இருக்குது. ஓகே, இது என்ன பொம்மை என்ன?
இந்த கொழு பொம்மைன்னு சொல்கிற.
ஆ, இது இந்த கொழுக்கு வைக்கிற இந்த இது அந்த குரங்கு பொம்மை மாதிரி வைக்கிறது.
ம் ஓ ஓ
ஓகே ஓகே. இப்படி நாங்கள் கீழே இறங்குவோம். கீழே பார்த்தோம்னா இது அந்த தாம்பூல தட்டு தானே?
ஓ கால் தட்டம்னு சொல்கிறேன்.
ஆ, கால் தட்டம். இது என்ன விலை வரும்ண்ணா?
இது 3500 வரும்.
3500 ரூபா வரும். இதிலே வந்து
இதில் ஒவ்வொரு சைஸ் இருக்குது. இதில் அது வந்து பூ தண்ணி வைக்கிறது, பூ போட்டு.
ஆ, இது அந்த பூ பூ போட்டு வைக்கிறது.
ஓ இது கால் தட்டிலே சைஸ் இருக்குது, வெளியே இருக்குது.
ஓகே. ஆ, கால் தட்டில் வெளியில் வெளியில் இருக்க நாங்கள் போய் பார்ப்போம் இருக்கா. இது என்ன விலை வரும் இந்த பூ போட்டு வைக்கிறது?
இது வந்து 12,500 வரும், பெரிய சைஸ். ஓ இது சின்ன சைஸ்லேருந்து இருக்குது.
பெரிய சைஸ்
இப்போ முடிஞ்சு.
முடிஞ்சது. ஓகே, இப்போ இது வந்து இந்த வீட்டுக்கு வெளியில் அந்த பூ போட்டு வைக்கிறதுக்கும் பாய்க்கலாம் என்ன?
ம் ஓ ஓ
ஓகே, கோயிலில் மட்டும் இல்லை வீட்டுக்கும் பாய்க்கலாம். அப்படி நாங்கள் இங்கால பார்த்தோம்னா பஞ்சாரத்தி. ஓகே, இது வந்து சின்ன சைஸ். இங்கால பார்த்தோம்னா இது பெரிய சைஸில் இருக்குது. சின்ன சைஸ் என்ன விலை என்ன?
இது 7 உள்ளது. அது வந்து 2500 வரும்.
அதில் உள்ளது 5 உள்ளதும் இருக்கும்.
ஓ
ஆ ஆ, இதுதான் பஞ்சாரத்தி என்ன?
இதுதான் பஞ்சலாத்தி.
ஓகே, இது எவ்வளோ வேணா?
இது 2500 வரும். ரெண்டு முறை ப்ரைஸ் தான், ஒரே விலை.
ஒரே விலை தான். ஓகே, இது வந்து பெருசு.
பெருசு வந்து 8500 அப்படியே வரும்.
இதில் 5 இருக்கிறது இருக்கு என்ன?
ஓ
ஆ, இங்கே இருக்குது.
அது காலோட இருக்குது. அது இங்கே தேன் பைக்கோட
ஆ, இது காலோட இருக்கிறது. ஓகே. இது இந்த இந்த இது இல்லாமல் இந்த மேலானோட மட்டும் இருக்கிறதும் இருக்குமே என்ன?
அதுவும் இருக்குது.
ஓகே, அது என்ன விலை வரும்?
அது 6500 அப்படியே வரும்.
1500 வரும். ஓகே. மற்ற பார்த்தோம்னா மேலே இந்த மயில் படம் முதல் படம், இது காமாட்சி விளக்கு மாதிரி தானே என்ன இது கிட்டத்தட்ட?
ஓ மயில் விளக்கு
ஆ, மயில் விளக்கு. இது என்ன விலை வரும் என்ன?
4500 அப்படியே வரும்.
4500. இது வந்து கூட இந்த சாமத்திய வீடுகளில் தூக்கி கொண்டு வந்த 2 பேர் முன்னே கொண்டு போய் நம்ம அதுக்கு ஓகே.
சாமாத்தி விட்டு கொண்டு வரும். ஓ
சில பேர் வந்து பெரிய காமாட்சி விளக்கு எடுக்கிற விளையாடி எடுப்போம் நம்ம.
ஓ
மற்ற பார்த்தோம்னா எங்கால அந்த இது என்னது பன்னீர் தெளிக்கிறது அதெல்லாம் இருக்குது. பன்னீர் தெளிக்கிறது என்ன விலை வரும் அண்ணா?
அது 1200 அப்படியே வரும். பெரிய சைஸ்.
1200 ரூபா. இதில் பார்க்க பெரிய சிஸ்டம் இருக்கா?
பெருசு ஒன்று இருக்கும்.
ஒன்று இருக்கு. ஓகே, இது நாங்கள் இதுக்கு நிறைய பித்தளை சாமான்கள் பார்த்துட்டோம். அப்படி எங்கால பார்த்த வேண்டாம் சின்ன செம்புகள் என்ன?
ஓ
பித்தளை செம்புகள். இது என்ன விலை வரும் அண்ணா?
இது வந்து 1500 வரும், பெரிய சைஸ்.
1500 ரூபா வரும். அதுலேயே குட்டியும் இருக்கு என்ன?
ஓ இது வந்து கொப்பர்.
இது ஆ, இது செப்பு செப்பு என்ன?
செப்பு செப்பு.
ஓகே, இங்கால கீழே இருக்குது சின்ன இது கொப்பல்லையும் இருக்கு என்ன?
ஓ இது வந்து 750 ரூபா வரும்.
கொப்பல்ல என்ன விலை வரும்? வித்தியாசமா விலை?
இல்லை கிட்டத்தட்டலாம் ஒரே விலை வரும்.
ஒரே விலை தான் வரும். ஓகே, இப்போ எங்களை பார்த்தோம் என்றால் நாங்கள் மேலே சும்மா நார்மலாக பார்த்துக்கொள்வோம். அதாவது நாங்கள் அந்த பித்தளையில் வந்து அந்த விபூதிகள் போட்டு வைக்கிற பார்த்தாங்க, அதே வந்து இங்கே வெள்ளிலையும் இருக்குது, சில்வர்லேயும் இருக்குது. இப்போ இது ரங்குப்பட்டி தானே?
ஐயோ
வெத்தலை பட்டி.
கேஷ் போட்டு வைக்கிற இந்த வீடு உரிவுகளுக்கு வாங்குற வேணே, அந்த பணப்பட்டி என்ன கொண்டு வரதுக்கு வாங்குறோம்.
வீடு குடிகளுக்கு கொண்டு. ஓ,
இது என்ன விலை வரும் இப்போ சின்ன
இது வந்து 1300 வந்து நார்மல்.
நார்மல் நல்லதான டிசைன் அதுகள் போட்டது அப்படி வெயிட் ஆனதா?
இதுலேயே கொஞ்சம் நல்லது. இல்லை, டிசைன் இல்லை, கொஞ்சம் வெயிட் ஆனது.
ஓகே.
இது சின்ன சைஸ்.
ஆ ஓகே. இது என்ன விலை வரும்?
இது 1600 அப்படி வரும்.
1500 வரும். இதுலேயே வேறு வேறு சைஸ்களும் இருக்கு என்ன?
ஓ, சைஸ் இருக்குது அது.
சைஸ் இருக்குது. ஓகே, எங்களை பார்த்தீங்கன்னா தெரியும் வேறு வேறு சைஸ், பெரிய சைஸும் இருக்குது.
ஓ,
அந்த சைஸ்லேயே நீங்கள் வாங்கலாம். அப்படியே கீழே நாங்கள் இங்கால பார்த்தோம் என்றால் சின்ன என்ன இப்போ இந்த பன்னீர் தெளிக்கிறது நாங்கள் பித்தளையில் பார்த்து நாங்கள் அது சில்வரில் இருக்குது. மற்ற காமாட்சி விளக்கு சில்வரில் இருக்குது. இதான் நாங்கள் சொன்னது. அது வந்து முதல்ல வந்து காமாட்சி விளக்கு 1.5 இஞ்சிக்கு ஆல்பமாக இருந்தது. இது அரை இஞ்சியும் இல்லை. அதான் பிரச்சனை. நாங்கள் சில்வர் வாங்கிறோம் பார்க்க பித்தளை வாங்கினோம்னா கூட பாவிக்கலாம், எண்ணெய் விட்டு கூட பாவிக்கலாம். இது என்ன டம்ளர் என்ன?
இது கொட்டுமா
இது வந்து அந்த சுழனி வந்து வெளியில் சுடாது என்ன, உள்ள ஒரு சின்ன இடைவெளி இருக்கும், அதில் வெளியில் சுடாது.
வலி சுடாது.
இது என்ன விலை சின்ன?
இந்த 750 ரூபா அப்படி வரும்.
750 ரூபா அப்படி வரும்.
ம்.
ஓகே. எங்களை பார்த்தோம்னா பேர்ஸ் ஐட்டங்களும் இருக்கு என்ன சும்மா நார்மல். இதில் ஆரம்ப விலையிலேருந்து என்ன சொல்லலாம், எவ்வளோ இதுலேருந்து போகுமெண்டு?
இப்போ 600லேருந்து இருக்குது சின்ன சின்ன சைஸ்.
600லேருந்து இருக்குது. ஓகே. அப்படி நாங்கள் இங்கால பார்த்தோம் என்றால் அதில் ஒரு பெரிய குத்து விளக்கு இருக்குது. அது என்ன மாதிரி என்ன?
குத்துலக வந்து 6 அடி.
6 அடி. என்ன விலை சொல்லலாம்? அது
அது இங்கே தேன் வந்து 90,000 ரூபா அப்படி வரும். 37 கிலோ வரும்.
37 கிலோ கிலோவுக்கு தான் வரும்.
அது கிலோவுக்கு தான் வரும்.
ஓகே. இது வந்து 90,000 ரூபா இங்கத்தியான்.
ஓ, இந்தியனில் இந்த விளக்குங்கிட்ட இல்லை, வர பூரா இங்கത്തെ விளக்கு தான் கூட இருக்கும்.
இந்தியன்டா இல்லை. ஓகே, இங்கே தேவைக்கு தான் கூட கண்டி விளக்கு தான் இருக்குது.
இதுவும் கண்டி விளக்கு தான் இருக்குங்க.
என்ன அநேகமாக நான் 38,000 ரூபா வரும்.
கண்டி விளக்குன்னா ஒரு 38,000 ரூபா அப்படி வரும்.
ஓகே. இப்போ இது வந்து பார்ட்ஸ் பார்ட்ஸாக பிரிக்கலாமா?
ஓ, கரெக்டலாம்.
கரெக்டலாம். ஏன்னா கூட இந்த வெளிநாட்டுக்கு இங்கேருந்து வாங்கி கொண்டு போகிற இருக்கணும்.
ஓ, கொண்டு போகிறது.
என்ன பிரித்து அதை பார்சல் பண்ணி சுற்றி பார்சல் பண்ணி வாங்கி கொண்டு வர இருக்கணும்.
ஓ,
பார்த்தோம்னா பித்தளை தட்டுகள் இருக்குது என்ன, இதில் என்ன விலை வருமாண்ணா? சின்ன தட்டுலேருந்து பார்த்தோம்னா 650லேருந்து இருக்குது.
650 ரூபாலேருந்து இருக்குது.
இதில் வந்து பெரிய சைஸ் வரைக்கும் போதுதான். இப்போ பெருசுகள்னா
ஓ, பெருசு வந்து 2000 சொச்சம்.
2000 லட்சம் வரும். இதில் வந்து வெயிட்டானது என்ன, இதில் வந்து வட்டமும் இருக்குது, மற்ற அந்த சைஸ் வேறு சைஸும் இருக்குண்ணே.
ஹெவியான பிளேட்டு தட்டம் வெயிட்டானது. ஓ ஓ ஷேப்பில்.
இந்த அச்சன தட்டங்கள் தான் இதை சொல்கிறேனே, அச்சன தட்டங்கள்.
ஓ,
இது என்ன விலை?
இந்த 7000 ரூபா அப்படி வரும். வெயிட்டானது இந்தியன்.
வெயிட்டான இந்தியன். ஓகே. மற்ற இன்னொன்று கேட்கணும் நினச்சாங்கன்னா, இப்போ ஒரு வெளிநாட்டுக்காரர் வந்து இப்போ தானே இந்த பித்தளை அதுகள் வாங்கணும்னு எதிர்பார்க்கணும்.
ம்.
இப்போ வந்து இங்கே வந்து பார்க்க ஏதாவது உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கணும், உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுமோ?
ஓ, சார் 77 430 68 38.
நம்பர் இருக்கா சொல்லுவீங்களா? 30. இப்போ அண்ணாட்ட நம்பரை வாங்கி நான் கீழே ஆட் பண்ணி கொள்வேன், நீங்கள் பார்த்துட்டு கால் பண்ணி கேட்கலாம். மற்ற இங்கேருந்து உங்களால் பார்சல் அனுப்பி விடலுமோ?
ஓ
பார்சல் அனுப்பி விடலாம். அதுக்குரிய தொகையை உங்கள்கிட்ட காட்டினா நீங்கள் பார்சல் அனுப்பி விடலாம்.
ஓ
சரியா எல்லாம் பேக் பண்ணி அனுப்பிடலாம். இல்லை உங்களுக்கு சில பேருக்கு வாங்குற ஆர்வம் இருக்கலாம், வெளிநாட்டுக்காரருக்கு வந்து இங்கேருந்து குத்து விளக்குகள் வாங்குற ஆர்வம் இருக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு தொடர்பு கொள்றான்னா தொடர்பு கொள்ளலாம். அப்புறம் இங்கே பார்த்தோன்னா கவரிங் நகைகள் இருக்கு என்ன, கவரிங் தோடுகள்.
ஓ,
இப்போ இது தோடுகள் வந்து ஆரம்ப விலை என்னத்துலேருந்து தொடங்கும்ண்ணா?
200லேருந்து இருக்குது. 200 150 வரைக்கும் இருக்குது.
200லேருந்து இருக்குது. கூடின விலை என்ன?
1900 ரூபா. ஒரு ஏடி செட்டுனா கொஞ்சம் விலை கூட வரும்.
விலை கூடு. இதில் வாரண்டி ஐட்டம் எதுவும் இருக்கா?
ஓ, கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் புரண்டி ஐட்டம்.
வாரண்டி ஐட்டம். ஓகே, இங்கே ஃபேன்சி சாமான்களும் இருக்குது.
அது பார்க்க தெரியும், கோல்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
ஓகே. அப்படி இங்கால பார்த்தோம்னால் இங்காலேயும் கவரிங் நகை அந்த நெக்லஸ் அதுகள் இருக்குண்ணே.
ம்.
இதெல்லாம் இப்போ சும்மா நார்மல் வெளியே சொன்னோம்னா என்ன விலை வந்து வருமாண்ணா?
3000 2000க்கு ஒவ்வொரு இதுலேருந்து இருக்குது.
2000 ஒவ்வொரு ப்ரைஸ். ஓகே, நீங்கள் இங்கே வந்து பார்த்துருக்கலாம்.
டிசைனுக்கு ஏற்ற மாதிரி விலை.
அப்படி எங்கால பார்த்தோம்னா காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் நிறைய அப்படியே ஃபுல்லாக இருக்குது. எங்கால பார்த்தோம்னால் இதுகள் என்ன விலை வரும்? இப்போ சும்மா நார்மலாக இதில் என்னென்ன இப்போ இருக்குது இங்கிட்ட உங்கள்கிட்ட என்னென்ன பிராண்ட் அப்படின்னு சொல்லணும்னா?
இதெல்லாம் ரீம்ரோன், இவோன் இதெல்லாம் காமன் ஐட்டம் தானே. நான் அதுக்கு டிஸ்கவுண்ட் போட்டு கொடுத்து தான் கொடுக்குறேன் சில்லறைக்கும்.
விற்கிறீங்க. ஓகே, இப்போ இதில் வந்து இப்போ ஃபேஷியலில் இருந்து ஃபுல்லாக சகலம் என்ன எனக்கு இதில் நிறைய விஷயம் தெரியாது.
ஓ
இப்போ பொம்பளை பிள்ளைங்க வந்து பார்த்து வாங்கலாம். இப்போ லிப்ஸ்டிக் ஐட்டங்கள் இருக்குது, கியூடெக்ஸ் இருக்குது, நிறைய ஜெல்லுகள் அதில் இருந்து நிறைய ஐட்டங்கள் இருக்குது. அதில் வந்து தெளிவாக தெரியாத நாங்கள் அதுக்கு ரங்கையில். இப்போ நடுவுக்கு வந்து பார்த்தோம்னா குத்து விளக்கு வேறு, அதில் பார்க்க வேறு டிசைன் என்ன
இது கொஞ்சம் வித்தியாசமான விளக்குகள், அதோட வெயிட்டானது.
வெயிட் ஆனது. ஓகே, இதில் வந்து ஒரு பெருசு ஒன்று இருக்குது.
இந்த கூறு கொஞ்சம் வித்தியாசம்.
இதில் வந்து டபுளும் எடுக்கலாம் தானே என்ன? ஒரே மாதிரி ரெண்டு எடுக்கலாம்.
ஒரே மாதிரி எடுக்கலாம். அது சாம்பிளுக்கு நான் வச்சுருக்கோம். இல்லை இது 5 வச்ச வரும், குறைச்சி போடுவோம்.
ஓகே, சாம்பிள் வச்சு இது என்ன விலை வரும்? குறைச்சி போடுவீங்களா? ஓகே, இது அந்த மேலே அந்த மயில் இது வச்சேன்னு அது சும்மா நார்மல் கூறும் அந்த இதுவும் இருக்கிறது.
அண்ணா அண்ணம்மா நோமா. ஓ
ஓகே, இங்கால பார்த்தோம்னா நிறைய கொத்து விளக்கு இருக்குது, நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ நிறைய க்ரீம் ஐட்டங்கள். அப்படி இங்கால வந்தோம்னா நடராஜர் சிலை, இதில் ரெண்டு சைஸ் இருக்குது. ரெண்டுக்குமே என்ன வித்தியாசம்? இதில் என்ன விலை, இது என்ன விலை?
அது வந்து 20,000 ரூபா அப்படி வரும். இது வந்து 30 வரும்.
30 கிட்ட வரும். ஓகே,
சைஸ் தான் வித்தியாசம், மற்றபடி ரெண்டுமே இந்தியன் தான்.
இப்போ வந்து அந்த டான்ஸ் கிளாஸில் எடுக்கிறார்களுக்கு இது ஓகே இருக்கும்.
ஓ
என்ன இப்படி அங்கால போனோம்னால் பிள்ளையாட்ட இது சில நாங்கள் அங்கே சின்னந்தான் பார்த்து நாங்கள். இது என்ன விலை வருமாண்ணா? இந்த பெருசு
இது வந்து ஒரு அடி சில வரும், 90,000 ரூபா அப்படி வரும்.
90,000 ரூபா வரும்.
ஓ ஃபுல்லாக பித்தளை வெயிட்டு தூக்கி பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஃபுல்லாக பித்தளை. தூக்கி பார்ப்போம் இருக்கா? ஆமாம், வேண்டாம். நல்ல வெயிட் இருக்குது. எத்தனை கிலோ வரும் கிட்டத்தட்ட?
இது 10 கிலோவுக்கு கூட இருக்கும்.
10 கிலோ கூட இருக்கும்.
ஓ
என்ன தூக்க பயம் வேண்டாம், வழுக்கி சென்றால் கீழே கிளாஸ் சரி வேண்டாம். அப்படிங்களே கோயில் கூட தான் என்ன இது எலும்பிக்க நீங்கள்?
ஓ இது கோயில் கூட. ஓ கோயில் கூட ஒரு சைஸுகள் இருக்குது.
ஆங்க, பெரிய சைஸும் இருக்கு என்ன?
ஓ ரவுண்ட் கூடையில் இருக்குது.
ஓகே, இதில் ஓகே, இங்கே பார்த்தோம்னா சில்வர் பிளேட்டுகள் இருக்குது. இதில் நல்ல என்ன பிராண்டுன்னா?
இது வந்து எங்கட பிராண்ட் தான், நாங்களாம்
ஓகே, உங்கள் இது அடிச்செடுக்கிறீங்க என்ன?
எங்கட ப்ராடக்ட் தான்.
ஓகே, இதில் அந்த கூட வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு எடுக்கிற மாதிரி இதுவும் எடுப்பேன் என்ன?
ஓ துவைக்கு எடுப்பாங்க.
அந்த ஒரு தொகை 250 பீஸ் 300 பீஸ் எடுப்பேன்.
ஓ
இப்போ இதில் சும்மா சாதாரண விலை என்ன என்னத்துலேருந்து வரும்?
ஒரு 250 ரூபாலேருந்து இருக்குது நார்மலாக.
இது 250. இப்போ இது
ஓ இது வந்து ஹெவியான பிளேட்டுகள். இது துவைக்கு வந்து 700 அப்படி வரும். வெயிட்டானது.
இது நல்ல வெயிட் என்ன?
வெயிட்.
ஓகே, இப்போ இதில் கொடுக்க நல்ல ஒரு பிரியோசனமாக இருக்குது. இப்போ ஒரு ஆளுக்கு வந்து வெட்டிங்கில் நாங்கள் கொடுக்குற மாதிரி இருந்தால் இது ஒரு நல்ல பிரியோசனமாக இருக்குது.
ஓ
இப்போ நாங்கள் விளக்குகள் ஓகே ஒரு வித பிரியோசனம். இது வந்து இன்னும் டெய்லி யூஸுக்கு நல்லா இருக்கும். எங்களை பார்த்தோம்னால் பித்தளையிலேருந்து தட்டுகள் இருக்குது. என்ன விலை என்ன?
இது வந்து 2500 ரூபா அப்படி வரும்.
2500. அங்கால வந்து நாங்கள் ஒரு பிளேட் பார்த்த மாதிரி எங்களை அந்த ஒரு அகலத்தட்டு மாதிரி இருக்குது. அப்படி நாங்கள் உள்ளே பார்த்துட்டோம், கடைக்கு இருக்கிற நிறைய சாமான்கள் பார்த்துட்டோம். எங்களை பூ ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. இங்கே மேலே பார்த்தோம், இதை காட்ட மறந்துட்டேன். பூ வாஸ் இருக்குது. இது இந்த வீட்டுக்கு சும்மா அந்த டைனிங் டேபிளில் வைக்க நல்லா இருக்கும் என்ன?
ஓ ஓ
ஓகே, இது என்ன விலையிலேருந்து வருமாண்ணா?
இது 350 ரூபா அப்படின்னு இருக்குது சின்ன சைஸ்.
350 ரூபா அப்படி இருக்குது. இப்போ ஒரு பர்த்டேக்கு கிஃப்டாகவும் கொடுக்கலாம் என்ன?
ஓ
பர்த்டே கிஃப்ட் அதெல்லாம் கொடுக்கலாம். நிறைய இருக்குது, ஒரு சைஸ்களில் இருக்குது பாருங்க. நல்ல வடிவான இதுகள் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து வாங்கலாம். மேலே ஃபுல்லாக அந்த காமாட்சி விளக்கு செட் பெட்டியாக இருக்கு என்ன?
ஓ
அது என்னது?
அது கொப்பர் ஜாக்குகள்
இது என்னது பாய்க்கிறது கூட வீட்டு யூஸுக்கு தான் பாய்க்கு.
வீட்டு யூஸுக்கு தான் அது. ஓ
ஓகே, மற்றது இன்னொன்று கேட்குறோம், இது அந்த கொத்து தானே?
ஓ
இது என்ன விலை வரும்?
இதில் 3 சைஸ் இருக்குது. இதில் சின்ன சைஸ் வந்து 1500 அப்படி வரும்.
1500 ரூபா, 3000 ரூபா.
இது வந்து ஒரு 3000 ரூபா அப்படி வரும்.
இதில் பார்க்க பெருசும் இருக்கா?
பெரிய சைஸ். இதுதான் பெரிய சைஸ். இதுக்கு இடையிலான ஒரு சைஸ் ஒன்று வரும்.
இதுதான் பெரிய இடையே வரும். ஓகே. எங்கால பார்த்தோம்னா இந்த மாலை ஒன்று இருக்குது. இது அந்த வரவேற்புகளுக்கு போடுற மாலைன்னு.
ஓ, இது ஒரு 500 அப்படி வரும்.
இது என்ன விலை வரும்? 500 ரூபா அப்படி வரும். ஓகே. அப்படி நாங்கள் இப்போ என்னென்னா உள்ளே ஃபுல்லாக பார்த்துட்டோம். வெளியில் கொஞ்சம் சாமான் இருக்குது, பெரிய பெரிய சாமான் இருக்குது. அதை ஒருக்கா பார்ப்போம். இது என்னென்னா ஆடா காலத்தில் சின்னன்னு, இது பெருசு என்ன?
இது வந்து கால் தட்டு ஒழுங்கா பார்த்த சைஸில் ஒரு சைஸ் இருக்குது. ஓ ஆ, பெருசு இருக்குது.
இங்கே பெருசு, நல்ல பெரிய சைஸ் வரைக்கும் போகுது. இது என்ன விலை வரும்?
அது 13,000 வரும்.
பெருசு.
பெருசு வரும்.
ஓகே, 13,000. அங்கால பார்த்தோம்னா யானை சிலை. இது வெயிட் இல்லையேண்ணே, அவ்வளோதுக்கு கண்டியான்.
இது கண்டியா.
ஓகே, இது என்ன விலை வருமாண்ணா?
இது 22,500 அப்படி வரும்.
ஓகே. இப்படி எங்கால பார்த்தோம்னால் நாங்கள் உள்ளே பார்த்த கற்பூர தட்டுகள் வேறு.
பெரிய சைஸ்
இது வந்து அந்த கோயிலை முன்னுக்கு வச்சு ஏற்றுறானே ஸ்டாண்டோட.
ஸ்டாண்டு.
இதுகள் என்ன விலை வரும்?
இது 24,000 ரூபா அப்படி வரும்.
24,000 ரூபா வரும்.
ஓ, இங்கே இல்லை, ஒன்றும் ஒரு இல்லை.
ஒவ்வொன்றும் ஒரு விலை. ஏழடி எல்லாம் வந்து அது அந்த ரேஞ்சுக்கு ஒவ்வொரு விலை வரும்.
இது வந்து கண்டியான். இது 42,000 ரூபா வரும்.
கண்ணி.
ஃபுல் செட்டாக வரும். கற்பூரம் கொடுத்து திருநூறு சந்தனம்
இது வந்து அந்த நடுவுக்கு விபூதி சந்தனம் குங்குமம் வச்சுதுன்றேண்ணே.
4 இது வரும். ஓ, இது தனியாக அது 42,000 ரூபா அப்படி வரும்.
ஓகே. இது என்ன விலை?
கண்டி வெயிட் குறைவு.
கண்டியான்.
இது வந்து வெயிட் ஆனது இங்கே
இங்கே இது வந்து கூட தனி அந்த கற்பூரம் ஏற்றுற மட்டுமே என்ன.
தனி தனி. ஓ
அது இங்கால பார்த்தோம்னா இங்கே மூண்டு இருக்கிறது என்ன.
ஓ ஓ, இது 25,000 ரூபா அப்படி வரும்.
இதுவும் நல்ல வெயிட் ஆனது என்ன. இது என்ன விலை வரும்? 25,000 ரூபா அப்படி வரும். இப்போ இங்கால பார்த்தோம்னா பெரிய குத்து விளக்குகள் அதெல்லாம் இருக்குது. இப்போ எங்கால வரும். இது என்னென்னா?
இது வந்து வாஸ் பூவாஸ்.
பூ வாசனை.
ஓ, வெயிட் இது கண்டி.
ஓகே. இது பெருசாக வெயிட் ஆண்டு இல்லையா? என்ன விலை வரும்?
இது வந்து 10,000 சுத்தம் வரும்.
10,000 சொச்சம் வரும். அது வந்து பெரிய சைஸ் குத்து விளக்கு. இதானே நாங்கள் உள்ளே பார்த்தேனே.
உள்ளே பார்த்தது.
இது
இது வந்து 4 அடி. அதே சைஸ் தான். இது 4 அடி, அது 6 அடி.
ஓகே. அது எவ்வளோ சொன்னீங்க? 90,000 என்ன.
90,000.
இது 35,000 ரூபா வரும்.
இது 35,000 ரூபா அப்படி வரும்.
ஓகே ஓகே.
15 கிலோ.
இதில் வந்து அந்த ஒவ்வொரு டிசைன் மாறுதுன்னு அதுக்கேற்ற மாதிரி விலையும் மாறுமா?
ஓ, இது வந்து கண்டியான். அது வெயிட் குறைவு, விலை குறைவு.
விலை குறைவு. ஓகே. இப்படி ஒவ்வொரு சைஸ் இருக்குது பாருங்க. இங்கே முன்னுக்கெல்லாம் நிறைய வகையான குத்து விளக்குகள் இருக்குது. இது என்னென்ன?
உண்டியல், சில்வர் உண்டியல்.
உண்டியல். ஓகே. இது பித்தளையில் இருக்கா?
இதில் பித்தளை இல்லை, சில்வர் மட்டும்.
பித்தளையில் இது நிறைய சாமான் இருக்குது. வெளியிலேருந்து வீடியோ எடுக்க முடியலைன்னா சரியான வெயிலாக இருக்குது. மற்ற வந்து நாங்கள் வெளியில் நின்று கொஞ்ச நேரம் சரி இதாண்டி போனோம். அவ்வளோ வெக்கையாக இருக்கீங்க. நிறைய கடை கேட்குற நிறைய சாமான்கள் நாங்கள் ஃபுல்லாக காட்டினோம். மெயினாக வந்து பித்தளை சாமான்கள்லாம் நாங்கள் முக்கியமாக காட்டினாங்க. உங்களுக்கு தேவைகள் இருக்கலாம். தேவைகள் இருந்தால் அண்ணா அந்த நம்பரை நான் கீழே போட்டுக்கொள்வேன். நீங்கள் கால் பண்ணி கழிச்சிட்டு வரலாம். இல்லாட்டி கடைக்கு வந்து நேராக வந்து பார்த்து வாங்கலாம். அதாவது கடையின் லொக்கேஷன் அதெல்லாம் நான் கீழே கொடுத்துக்கொள்வேன். வேறு வந்து சரியான ஆட்கள் வர நேரத்துலேயும் அண்ணா நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இவ்வளோ சுற்றி காட்டி இருந்தவர் அண்ணா நன்றி அண்ணா. நன்றி. ஓகே, நான் இதோட இந்த காணொலி இன்டர்வியூ சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதாவது வந்து எல்லா டீட்டெயில்ஸும் வந்து நான் கீழே கொடுத்துக்கொள்வேன். கடை எங்கே இருக்குது எல்லாம் கொடுத்துக்கொள்வேன். மற்ற வந்து இந்த காணொலி பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.